வணக்கம் அன்பர்களே. சென்ற பதிவில் குலதெய்வத்தை பற்றி பேசணும். இப்போது கன்னி தெய்வத்தை பற்றி பேசுவோம். சில பேர் என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க சொல்லுவாங்க, இந்த குழு குழு பார்க்குறவங்களாம் வந்தாங்கன்னா ஒரு வீட்டில் ஒரு கன்னி தெய்வம் இருக்குது, அதை கையெடுத்து வணங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்களும் வணங்கிட்டு வர்றோங்க, இதை பற்றி விரிவாக சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. அன்பர்களே, ஒரு வீடுன்னு ஒரு குடும்பம்னு இருந்தாலே அங்கே கன்னி தெய்வம் இருக்க தான் செய்யும். அவங்க வீட்டில் இருக்குது, இவங்க வீட்டில் இருக்குது, நம்ம வீட்டில் இல்லைன்னு நினைக்க வேண்டாம், எல்லா வீட்லையுமே இருக்கும். இந்த கன்னி தெய்வத்தோட ரகசியம் என்ன கேட்டிங்கன்னா, நமது குலத்தில், அதாவது நமக்கோ அல்லது நம்ம முன்னோர்களுக்கோ ஒரு பெண் குழந்தை பிறக்கும். ரோகிணி, அஸ்தம், திருவோணம், பரணி, பூரம், பூராடம், இந்த 6 நட்சத்திரத்தில் பிறக்கும். அதாவது சந்திர பகவானுக்கு உண்டான நட்சத்திரம் அல்லது சுக்கிர பகவானுக்கு உண்டான நட்சத்திரத்தில் ஒரு பெண் குழந்தை பிறக்கும். அந்த பெண் குழந்தையோட ஆத்மா எப்பேற்பட்டதுன்னா, பூர்வ ஜென்மத்தே தன்னோட கர்ம வினையெல்லாம் முடிச்சிடும். சும்மா பேரளவுக்கு கொஞ்சோண்டு இருக்கும். அந்த குடும்பத்துக்காரங்க போன ஜென்மத்தில் அந்த ஆத்மாவுக்கு நிறைய உதவியெல்லாம் செஞ்சுருப்பாங்க. அந்த நன்றி கடனை தீர்ப்பதற்காக அந்த கொஞ்சோண்டு கர்மாவை தீர்த்துட்டு புனித நிலை அடைந்து தெய்வ நிலை அடைவதற்காக இந்த பெண் குழந்தை மேற்கண்ட இந்த 6 நட்சத்திரத்தில் பிறப்பாங்க. சுக்கிரனோட நட்சத்திரம், சந்திரன் நட்சத்திரத்தில் பிறப்பாங்க. அவங்க பிறந்து அம்மை வார்த்தோ அல்லது ஏதேனும் ஒரு வியாதி வந்து ஒரு 8 வயதுக்குள் இறைநிலை அடைவார்கள். இவங்களுக்கு கர்மாவே இருக்காது. இவங்க பிறந்ததே கர்மாவை தீர்க்கறதுக்கல்ல, நிறைவு செய்ய தான். சும்மா கொஞ்சோண்டு இருக்கும், நிறைவு செஞ்சிருவாங்க. நிறைவு செஞ்சுட்டு இவங்க கன்னி தெய்வமாக ஆயிடுவாங்க. இவங்க இறைவனோட ஆசி பெற்று இவங்க எந்த வீட்டில் பிறந்தாங்களோ அந்த வீட்டுக்கு அவங்க கன்னி தெய்வமாக இருந்து ஒரு கன்னி தெய்வத்துக்கு உண்டான பொறுப்பு என்னவோ அதை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இது எங்கள் குருநாதர் சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, 9 தலைமுறைக்கு அவங்க இருப்பாங்களாம். 9 தலைமுறை கழித்து திரும்பி இன்னொரு குழந்தை அதே மாதிரி பிறக்கும், அதே மாதிரி இறைநிலையும் இந்த ஆத்மா அடுத்த நிலைக்கு பரிணாமம் அடைஞ்சு போயிடும். அன்னம் மட்டும் அந்த 9 தலைமுறைக்கு அவங்க பாதுகாத்துட்டு இருப்பாங்க. இந்த கன்னி தெய்வத்தோடைய பணி என்ன அப்படின்னா, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுடைய ஆரோக்கியத்தை பாதுகாத்தல், பெண்களுக்கு வரக்கூடிய பில்லி, சூனியம், ஏவல், திருஷ்டி, கோளாறு இது மாதிரிலாம் வராமல் தடுத்தல், கர்ப்ப காலங்களில் தீய சக்தி அண்டாமல் பாதுகாத்தல், பெண்கள் தன்னுடைய கிரக நிலைகள் காரணமாகவும் இன்னும் பிற காரணங்களுக்காக தவறான வழி நேரிட்டால் அவங்கள ஒழுக்கமான வழியில் நடத்துதல், ஆரோக்கியவதியாக இருக்க வைத்தல், இதெல்லாம் அந்த பெண் தெய்வம் செய்யும், அந்த கன்னி தெய்வம் செய்யும். இந்த கன்னி தெய்வ வழிபாடு எந்த வீட்டில் நடக்குதோ அங்கே லட்சுமி கடாட்சமாக, அங்கே உள்ள பெண்கள் எல்லாம் மகிழ்ச்சிகரமாக, ஆரோக்கியவதியாக, குணவதிகளாக, நல்ல ஒரு என்ன சொல்கிறது, லட்சுமி கடாட்சம் பொருந்தியவங்களாக வாழ்வாங்க.
இந்த கன்னி தெய்வ வழிபாடு வந்து சித்ரா பௌர்ணமி, ஆடி பௌர்ணமி, ஐப்பசி பௌர்ணமி, வைகாசி மாத பௌர்ணமி, இந்த மாதிரி நாட்கள் செய்கிறது விசேஷம். என்றைக்கு செஞ்சாலும் பௌர்ணமியில் செய்கிறது ரொம்ப விசேஷம் இந்த பூஜை. இந்த வருஷம் என்ன பௌர்ணமியில் செய்கிறோமோ அதே மாதம் பௌர்ணமி தான் அடுத்த வருஷமும் அந்த பூஜை செய்யணும். உதாரணமாக இந்த வருஷம் ஆடி மாதம் பௌர்ணமியில் இந்த பூஜை செய்கிறோம்னா அடுத்த வருஷமும் அதே மாதிரி ஆடி மாதம் பௌர்ணமியில் இந்த பூஜை செய்வாங்க. இந்த பூஜை செய்கிறதுக்குன்னு சில ஒவ்வொரு குடும்பத்தில் ஒரு வழக்கம் இருக்குது. ஆனாலும் எங்களுடைய குருநாதர் சாஸ்திர முறைப்படி எப்படி செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு தளவாழம் விலையில விரித்து நெல் தான் கொட்டணும். நெல் கொட்டி அரிசி போடக்கூடாது, தோல் உரிக்கப்பட்டது. தரையில் போட்டால் முளைக்கக்கூடிய நெல்லை தான் போடணும். நெல் போட்டு நெல் பரப்பி அது ஒரு வட்டம் வரைஞ்சி அந்த வட்டத்தில் ஓம் எழுதணும். ஓம் எழுதி அது மேலே கும்பம் வைப்பாங்க. இந்த கும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கிணத்து தண்ணி கொண்டாந்து அதில் நிரப்பணும். ஆறு தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஊற்று தண்ணி இது மாதிரி தான் பரவாயில்ல. நிரப்பி பஞ்சகவியம், மஞ்சத்தூள், எலும்பிச்சம்பழம், வாழை மரத்து பட்டையோட சாறு இதெல்லாம் அந்த கும்பத்தில் நிரப்பி கொஞ்சம் பச்சை கற்பூரம், தீர்த்தப்பொடின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் போட்டு தேங்காய் கும்பம் வைக்கிறதுக்கு பதிலாக வாழைப்பூவை கும்பம் வைக்கணும். அதான் ரொம்ப முக்கியம். வாழைப்பூவை 3 பக்கம் எடுத்து விட்டு அப்படி கும்பம் மாதிரி வச்சு அதுக்கு பொட்டு வச்சு மல்லிகைப்பூ சாத்தி ஒரு பெண் குழந்தைக்கு என்னென்னலாம் வச்சு படைப்பாங்களோ, மஞ்சள், குங்குமம், சவ்வாது, வாசனை திரவியங்கள், வளையல், மஞ்சள் குங்குமம், இன்னும் பட்டு துணி இதெல்லாம் வச்சு அலங்கரித்து பால் பொங்கல், கற்கண்டு, பஞ்சாமிர்தம் போன்ற சைவ படையல்கள்லாம் வச்சு பூஜை பண்ணோம். இந்த நேரத்தில் வந்து தீபம் ஏற்றும் பொழுது தூய பசு நெய்யில் வாழைத்தண்டு திரியால் விளக்கு ஏற்றுவது ரொம்ப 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 சிறப்பு. வாழைப்பூங்கிறதே கன்னிப்பூ, வாழைத்தண்டுங்கிறது தான் கன்னி திரி. கன்னி நூல் காப்பு கட்டுக அப்படின்னு சொல்லுவாங்க. கன்னி நூல்னால் என்னமோ நினச்சிட்டு இருக்காங்க, அது வாழைத்தண்டு தான். அப்போ அந்த வாழைத்தண்டு திரியில் விளக்கு ஏற்றி இந்த பூஜை செய்யணும். இந்த பூஜை செஞ்சுட்டு இந்த பட்டு துணியை யார் உடுத்தணும் அப்படின்னா அந்த குடும்பத்தில் பிறந்த மூத்த பெண் குழந்தை உடுத்தணும். அப்படி இல்லைன்னா அவங்க அங்காளி பங்காளிகளில் யார் பெண் குழந்தை இருக்காங்களோ அவங்களுக்கு தான் அதை கொடுக்கணும். அதுக்கப்புறம் வரவங்களாம் சைவ சாப்பாடு சாப்பிட்டு மனசார வணங்கிட்டு போகணும். இந்த பூஜை எந்த வீட்டில் நடக்குதோ அந்த வீட்டில் கன்னி தெய்வ அருள் நிலச்சி நிற்கும். கன்னி தெய்வத்தின் அருள் எந்த வீட்டில் நிலச்சி நிற்குதோ அங்கே லக்ஷ்மி கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்குங்கிறது சாஸ்திர விதி. இவ்வளோ நாள் வரலாம் யாரும் கன்னி தெய்வ வழிபாடு செய்யலைனாக்க இனிமேல் செஞ்சுக்குங்க. அந்த குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் லக்ஷ்மி கடாட்சம் பொருந்தியவராகவும் வாழ்வார்கள். அடுத்து காவல் தெய்வம் என்றால் யார், காவல் தெய்வத்தின் பணி என்ன, காவல் தெய்வ வழிபாட்டின் அவசியம் என்னங்கிறது அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.